அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Cine factory சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னா, நடிகர், பாடகர் மற்றும் இயக்குனர் என பன்முகத்தன்மை கொண்ட நடிகர் தான் தனுஷ். தனுஷ் தற்போது 55வது படத்துல நடிக்க இருப்பதாகவும் அந்த படத்தின் இயக்குனர் யார் என்பதை பற்றியும் அவர் இயக்கத்துல அடுத்தடுத்ததாக வெளியாக இருக்கும் படங்களை பற்றி தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் Cine factory சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்த்தோம்னா தனுஷ் 55வது படத்தை அமரன் பட இயக்குனர் தான் ராஜ்குமார் பெரியசாமி இயக்க இருக்காங்களாம். தமிழ் சினிமாவிலேயே முன்னணி நடிகர்ல ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கிறாரு தனுஷ். இவர் தற்போது பார்த்தோம்னா தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்லா இயக்கத்துல குபேர படத்துல நடித்திருந்தாரு. மேலும் இட்லி கடை படத்தை இயக்கியும் நடித்திருந்தாராம். ஒரு பாலிவுட் படத்திலையும் நடித்து வராராம். அது மட்டும் இல்லாம தனுஷினுடைய 55வது படத்துல தான் அமரன் பட இயக்குனரான ராஜ்குமார் பெரியசாமி இயக்க இருக்கிறாங்க. சமீபத்தில் இந்த படத்தினுடைய பூஜை நடைபெற்றுச்சு. இந்த படத்தை கோபுர பிலிம்ஸ் அம்புச்செழியன் தயாரிக்கிறாங்க. இந்த நிலையில தான் தனுஷுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தனது எக்ஸ் பக்கத்துல பகிர்ந்து அப்டேட்டு கொடுத்திருக்காங்க ராஜ்குமார் பெரியசாமி. தனுஷனுடைய 55வது படத்திற்கான பூஜை நடத்தப்பட்ட காட்சிகள் இடம்பெற்றிருக்குது. மகா சிவராத்திரியில சிவபெருமானின் அருளை பெற்று அனைவருமே அமைதியுடனே பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கணும்னு வாழ்த்திருக்காங்க. சேகர் கம்லா இயக்கத்துல ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் தயாரித்துள்ள படம் தான் குபேரா. இந்த படம் ஜூன் மாதத்துல வெளியாக உள்ளதாகவும் தகவல் வெளியானுச்சு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர் தான் தனுஷ். சமீபத்தில் வெளியான ராயன் படமும் வெற்றியை தொடர்ந்து தான் இட்லி கடை படத்தை இயக்கி நடித்திருந்தாராம். மேலும் சேகர் கம்லா இயக்கத்துல குபேரா படத்துல நடித்து வராரு. குபேரா படம் தனுஷனுடைய 51வது படமாக உருவாதான். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் தயாரிக்கும் இந்த படம் தமிழ், தெலுங்கு, இந்தி என 3 மொழிகளுமே ஒரே நேரத்துல வெளியாக இருப்பதாகவும் உருவாகி வருவதாக சொல்லப்படுது. இந்த படத்துல கதாநாயகியாகிய ராஷ்மிகா மந்தனா நடிக்க தெலுங்கு முன்னணி நடிகர்கள் நாகார்ஜுனா முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காராம். தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காங்க. படத்தினுடைய படப்பிடிப்பு எந்தெந்த இடத்துல நிகழ்த்தியிருக்காங்கன்னா திருப்பதி, தாய்லாந்து, மும்பை பகுதிகளில் நடைபெற்றதாகவும் அது முடிந்து விட்டதாகவும் சொல்லப்படுது. சமீபத்தில் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் கிளிப்பிஸும் வீடியோ வெளியானுச்சு. இது பரபரப்பையும் சுவாரஸ்யத்தையும் ஏற்படுத்துச்சுன்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து தான் நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா ஆகியோரின் கதாபாத்திர அறிமுக வீடியோவும் வெளியாகி வைரலாகிட்டு வருது. இப்படத்திற்கான அடுத்த கட்ட படப்பிடிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இந்த படம் பார்த்தோம்னா மார்ச் மாதத்துல வெளியாகணும் கூறப்பட்ட நிலையில தான் இப்படத்தினுடைய ரிலீஸ் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இப்படி பார்த்தோம்னா இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக இருக்குதுன்னா ஜூன் மாதத்துல 20ஆம் தேதி திரையரங்கில் வெளியாக இருக்குதாம். இந்த அறிவிப்பினால் தனுஷின் ரசிகர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
இயக்கத்தில் கடந்த 21ஆம் தேதி வெளியான படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம். இந்த படத்தில் பவிஷ், அனிகா சுரேந்திரன், பிரியா பிரகாஷ் வாரியர், மேத்யூ தாமஸ், வெங்கடேஷ் மேனன், ரபியா காதுன், ரம்யா ரங்கநாதன் உள்ளிட்டோர் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமான ரம்யா ரங்கநாதனும் தனுஷுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்களாம். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில் பார்த்தோம்னா, நான் நன்றியுடன் கண்ணீர் நிறைந்த கண்களோடு தான் இந்த பதிவிடுறேன். என்னுடைய முதல் பட வாய்ப்பளித்த தனுஷுக்கு என் இதயத்தில் அடிப்பகுதியில இருந்து நன்றி சொல்வதாகவும், உங்கள் இயக்கத்தில் நடித்து உண்மையிலேயே பெருமையாக இருப்பதாகவும், என்னுடைய முதல் படமே உங்கள் இயக்கத்தில் இருக்கும் என நான் கனவுலையும் நினைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய எடுத்த முதல் புகைப்படம் என்று என் மனதில் தனி இடத்தையே பிடிச்சிருக்கு. கோல்டன் ஸ்போரோ படப்பிடிப்பிற்கு பிறகுதான் நீங்கள் என்னுடன் பகிர்ந்து கொண்ட வார்த்தைகள் என்றென்றும் என்னுடன் இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. சினிமாவில் பார்த்தோம்னா முன்னணி நடிகர்களை ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கிற தனுஷ் வந்து நடிப்பது மட்டும் இல்லாமல் சில படங்களை இயக்கி வராரு. அதன்படி தான் இவர் இயக்கிய முதல் படம் தான் பாண்டி. இப்படமும் சுமாரான வெற்றியை பெற்றதுன்னு சொல்லலாம். ரெண்டாவதாக தனுஷ் இயக்கிய படம் பார்த்தா ராயன். இப்படம் வந்து ரூ. 100 கோடிக்கு மேல் வசூலித்து மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சான். தற்போது அவரது இயக்கத்தில் வெளியான படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த பின்பு இரண்டு படங்களை முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த தனுஷ் இப்படத்தில் சிறப்பு தோற்றத்திலையும் நடிச்சிருக்காங்களா. இந்த படம் வெற்றி பெற்றிருக்க நிலையில அடுத்ததாக இவர் இயக்கத்தில் வெளியாக இருக்கும் படம் பார்த்தோம்னா இட்லி கடை. இது எப்போ வெளியாக இருக்குதுன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாக இருக்குதாம். பார்த்தோம்னா வெங்கடேஷ் பிரபு கஸ்தூரி ராஜா தான். இவர் வந்து திரைத்துறையில தனுஷ் என்ற பெயரின் மூலமே அறியப்படுகிறாங்கன்னு சொல்லலாம். திரைப்படங்கள்ல நடிகனாக நடித்து அறிமுகமாகி தற்போது டைரக்டர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பல்வேறு பிரிவுகளை பணியாற்றி தமிழ இந்திய சினிமாவில் என புகழ் பெற்றிருக்காரு. தனுஷனுடைய இந்திய சினிமாவை தொடர்ந்து ஹாலிவுட் திரைப்படங்களிலும் நடிச்சிருக்காரா. மிகவும் மெல்லிய உடல் தோற்றம் கொண்டுள்ள இவர் பார்த்தோம்னா திரைப்படங்களையும் குணச்சித்திர கதாபாத்திரம், யாரும் எதிர்பார்க்காத வேடங்களையும் நடித்து தனது நடிப்பினை வெளிப்படுத்தி பல்வேறு பிரிவுகளில் பல விருதுகளையும் வென்றிருக்காராம். இவர் தமிழ் திரையில பார்த்தோம்னா இந்தியன் ப்ரூஸ்லின்னு புனைப்பெயர் கொண்டு அறியப்படுறாருன்னு சொல்லலாம். ஒரு நடிகனாக தனது திரைப்பயணத்தை தொடங்கிய தற்போது தனுஷ் வந்து தற்போது தயாரிப்பாளராகவும் பாடகர், பாடலாசிரியர் என பல்வேறு பிரிவுகளை பணியாற்றிய ரசிகர்கள் மத்தியில பிரபலமாகி வராரு. தமிழ இவர் நடித்த ஆடுகளம் திரைப்படம் வந்து மிகப்பெரிய அளவில் பிரபலமானச்சாம். படத்திற்காக இவர் தேசிய விருது உட்பட பல விருதுகளையும் வென்று சர்வதேச அளவில் புகழ் பெற்றிருந்தார். பின்னர் தான் இவர் நடிக்கும் திரைப்படங்கள்ல இவரது கதாபாத்திரம் மிகவும் ஜனகரஞ்சிதமாக யாரும் ரசிகர்கள் எதிர்பார்க்காத அளவில் தான் தனது நடிப்பினை வெளிப்படுத்தி பல விருதுகளையும் வென்றிருக்காரு. தனுஷ் பார்த்தோம்னா தமிழ் திரைப்பட பிரபல இயக்குனரும் தயாரிப்பாளரான கஸ்தூரி ராஜாவின் மற்றும் விஜயலட்சுமி என்பவருக்கு மகனாக பிறந்திருக்காங்க.
பிறப்பால ஒரு திரை குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இவரும். தந்தை இயக்குனர் கஸ்தூரி ராஜா இயக்கத்துல உருவான துள்ளுவதோ இளமை திரைப்படத்தின் மூலமாகவே நாயகனாக நடித்து 2002ஆம் ஆண்டுல தமிழ் சினி திரையுலகில் அறிமுகமாயிருக்காரு. நடிகர் தனுஷ் பார்த்தோன்னா தமிழ் இந்தி திரைப்பட பிரபல முன்னணி நடிகரும் தமிழ் திரைப்பட சூப்பர் ஸ்டார் புகழ் கொண்ட ரஜினிகாந்த் என்பவரினுடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா ராஜேஷை திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. திருமணம் பார்த்தோம்னா நவம்பர் 18, 2004ஆம் ஆண்டு தான் சென்னையில பிரம்மாண்டமாக நடந்துச்சாம். இவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. 2016ஆம் ஆண்டு மதுரை நீதிமன்றத்துல வடதூரை சேர்ந்த மேலூர் எனும் கிராமத்தை சேர்ந்த ஒரு முதியவர் ஜோடியும் திரையுலகில் பிரபலமாகி புகழ் பெற்றுள்ள நடிகர் தனுஷுக்கு தங்களின் மகன் என வழக்கு தொடர்ந்தாங்க. இவர்களுக்கு மாதம் ரூபாய் 67,000 ஜீவன நதி உதவி செய்ய தனுஷ் தர வேண்டும் என வழக்கு தொடர்ந்துச்சு. ஆனால் இவர்களது மகன் தான் தனுஷ் என இவர்களின் போதிய ஆதாரம் இல்லாத காரணத்தாலே வழக்கு 2017ஆம் ஆண்டு தான் மதுரை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சாம். 2002ஆம் ஆண்டு நடிகர் தனுஷின் தந்தையும் இயக்குனர் கஸ்தூரி ராஜா இயக்கத்துல தான் உருவான துள்ளுவதோ இளமை படத்தின் மூலமே நாயகனாக நடித்து தமிழில் அறிமுகமாயிருக்காரு. இப்படம் வந்து தமிழ்ல திரையில பெரிய அளவு கவனத்தை ஈர்த்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தை தொடர்ந்து தான் அண்ணன் இயக்கிய காதல் கொண்டேன் திரைப்படத்தின் நாயகனாக நடித்து பிரபலமாயிருக்காராம். இப்படத்துல இவர் ஏற்று நடித்துள்ள கதாபாத்திரம் பார்த்தோம்னா பெரிய அளவுல ரசிகர்களை கவர்ந்து புகழ் பெற்றதை தொடர்ந்துதான் இவர் அடுத்தடுத்த சிறந்த படங்களை நடித்திருக்காராம். அதையும் இல்லாம பல விருதுகளையும் வென்றிருக்காராம். தமிழ் திரையில பல படங்களை நடித்து வந்துள்ள இவர் பார்த்தோம்னா 2007ஆம் ஆண்டுல இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்துல நடித்த படம் தான் பொல்லாதவன். இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். திரையுலகில் நடிச்சிருக்க இவர் பார்த்தோம்னா பின்னணி ஹிந்தி திரைப்படங்களையும் நடித்திருக்காராம். அமிதாப் பச்சனுடன் நடித்து பிரபலமாயிருக்காருன்னு சொல்லலாம். இப்படத்திற்கு பின்னர் தான் அம்பிகாவதி என்ற திரைப்படத்துல நடித்து தனுஷ் வந்து பின்ன ஹாலிவுட் திரைப்படத்துல நடிக்க வாய்ப்பும் கிடைச்சிச்சாம். ஹாலிவுட் படங்களையும் நடித்து உலக அளவிலையும் புகழ் பெற்றிருக்காராம். இவர் பார்த்தோம்னா பிரபல திரைப்படங்களாக எந்தெந்த படம் சொல்லலாம்னா பொல்லாதவன், அசுரன், வடசென்னை, ஆடுகளம், வேலையில்லா பட்டதாரி போன்ற படங்கள் இவருக்கு வெற்றி படங்களாகவே அமைஞ்சிச்சு. வெற்றிமாறன் இயக்கத்துல இவர் நடித்த படங்கள் எல்லாமே பெரிய அளவுல பிரபலமானுச்சு. பின் இவர் பல புதுமுக இயக்குநர்களுடன் இணைந்து சுவாரஸ்யமான திரைக்கதையில நடித்து படங்களை வெற்றி படமாகவும் பல விருதுகளையும் வென்றிருக்காராம். தனுஷ் வந்து தமிழ் திரையுலகில் பல வெற்றி திரைப்படங்களை தந்தும் பல ரசிகர்களை கவர்ந்து பிரபலமாயிருக்காரு. பல விருதுகளையும் வென்றிருக்காரு. தேசிய விருது உட்பட விகடன், ஸ்டார் விஜய், எடிசன் பல முன்னணி திரையுலக பல விருது அமைப்பு விருதுகளை வென்று ஒரு முன்னணி நடிகராக புகழ் பெற்றிருக்காரு.
தனுஷ் இயக்கத்தில் வெளியான படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படத்தை அடுத்து தான் ரஞ்சினா, ஆண்ட்ராக்கிக் ரோ என்ற படங்களை இயக்கிய பிரபல பாலிவுட் இயக்குனரான ஆனந்த் எல் ராயின் இயக்கத்தில் புதிய படத்தில் தனுஷ் இணைந்திருக்காரா. AR Rahman வந்து இசையமைக்கவும் இந்த படத்திற்கு தேரே இஷாக் மை என பெயரிட்டிருக்காங்க. இந்த படத்தில் திருப்தி திம்ரி தனுஷுக்கு ஜோடியாக நடிப்பதாக தகவலும் வெளியே இருக்குது. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு மும்பை, ஹைதராபாத் போன்ற பகுதிகளில் பரபரப்பாக நடைபெற்று வருது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Cine factory சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.